உங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்துக்கணும், உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நீங்க செலவு பண்றீங்க பாருங்க செலவு, அந்த செலவு தான் மிக சிறந்த செலவு, மிக சிறந்த தர்மம் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு நாட்டுல நிலைமை என்ன அப்படின்னா, உடனே தர்மம் செய்யறன்ற பேர்ல வீட்டுல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் போக்க தயாராக இல்லை, வீட்டுல பசங்க பட்னியா இருக்காங்க, பெருநாக்கு புது துணி கிடைக்கல, அதெல்லாம் விட்டுட்டு தர்மம் செய்யறன்ற பேர்ல போயிட்டு, நிச்சயமாக தர்மம் செய்வது என்பது மார்க்கத்துல தடை செய்யப்படல, நிச்சயமாக தர்மம் செய்தா பல நன்மைகள், அதனால அல்லாஹ் பர்க்கத்து கொடுப்பான். வீட்டுல இருக்கிற கஷ்டத்தை போக்கிட்டு தான் வெளியே இருக்கிற கஷ்டத்தை போக்குறதுக்கான முயற்சியில ஈடுபடணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட ஒரு பல வழிமுறைகளை, பல அறிவிப்புகளை, பல உபதேசங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கான்றது இது போன்ற ஹதீசுகளின் வாயிலாக நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நாட்டுல என்ன நிலைமை பாத்தீங்கன்னா, உலக சுகாதார மையமும் பெண்களுக்காக போராடுற அமைப்புகளும் இப்போ ஒரு புதுசா ஒரு அறிக்கையை சொல்றாங்க, ஒரு அபாய எச்சரிக்கையை சொல்றாங்க. என்னன்னா, முதல் காலத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்கள் அதிகமாகவும் ஆண்கள் குறைவாகவும் இருந்தாங்க. உதாரணத்துக்கு ஆயிரத்தி இருநூறு பெண்கள் இருந்தா ஆயிரம் ஆண்கள் தான் இருந்தாங்க. அப்போ அது நீதியாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை தலைக்கீழா மாறிச்சு, பெண்கள் கம்மியா இருக்காங்க, ஆண்கள் அதிகரிச்சே போறாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படி திருமணம் நடக்கும்? இது நீதியாக இல்லை. அதனால உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தையும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையும் உருவாகுது அப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் தீர்வு எப்ப? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொல்லிட்டாங்க. எனவே பெண் குழந்தைகள் என்பதும் நம்முடைய குழந்தைகள் தான், நம்முடைய கண்கள் தான் அப்படின்றத பார்த்துதான் ஒவ்வொரு மூமினும் ஒவ்வொரு மனிதனும் செயல்பட வேண்டும். அவர்களுக்கு எந்த ஒரு குறைவையும் காட்டாமல் நல்லபடியில அவர்களுக்கும் நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவது ஒவ்வொரு மூமினுக்கும் கடமையாக இருக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல பேருக்கு தன்னுடைய தந்தையும் தாயும் தான் ரோல் மாடலா இருக்காங்க. சின்ன வயசு குழந்தைகிட்ட எல்லாம் போய் பேசினா, நீ பெருசா என்ன ஆக போற அப்படின்னா, எங்க அப்பா மாதிரி ஆக போறேன், அவங்க அப்பா என்ன தொழில் செய்யறாரு, அவங்க அப்பா எப்படிப்பட்ட மனுஷன், எதுவுமே குழந்தைக்கு தெரியாது. எடுத்த உடனே அப்பா மாதிரி ஆக போறேன், அம்மா மாதிரி ஆக போறேன்னு சொல்றாங்க. விஞ்ஞான ரீதியாக சைக்காலஜிக்கலா பாத்தீங்கன்னா சிறு வயசுல அப்படிதான் ஒரு தந்தையை பார்த்துதான் முழு ஆண் வர்க்கமும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு குழந்தைகள் நினைக்கும். தன்னுடைய தாயை பார்த்துதான் முழு பெண் வர்க்கமும் இப்படிதான் இருக்கும்ன்றது தன்னுடைய குழந்தைகள் நினைக்கிறதா இன்னைக்கு சொல்றாங்க. எனவே குழந்தைகள் வந்து நல்ல உன்னிப்பா கவனிக்கிறாங்க, தன்னுடைய பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, எப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுறாங்க. இப்போ அப்பா வட்டி வாங்கினா பையனும் வட்டிக்கு வாங்குறது தப்பா நினைக்க மாட்டான். அப்பா ஒரு ஹராமான செயல்ல ஈடுபட்டா குழந்தையும் ஒரு ஹராமான செயல்ல போறது ஒரு பெரிய தப்பா தெரியாது. எனவே இன்னும் அறிஞர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னா, தாயுடைய மடி என்பது மிகப்பெரிய பல்கலைக்கழகம். ஏன்னா அப்போதான் வந்து பல முக்கியமான விஷயங்களை குழந்தை கத்துக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒரு சைக்காட்ரிஸ்ட் ப்ரொஃபசர், ஒரு பெரிய வல்லுநர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குழந்தைக்கு மூணு விஷயங்கள், அதாவது தாம் பேசுறது, பேச ஆரம்பிக்கும் போது இருக்கின்ற விஷயங்கள், அவன் கேட்கக்கூடிய விஷயங்கள், அவனுக்கு சொல்லப்படுகின்ற விஷயங்கள், இது எல்லாமே வந்து சரியாக சரியான நேரத்துல அமைஞ்சிச்சுன்னா அவன் ஒரு நல்ல குழந்தையாகவும் நல்ல சிந்தனையுள்ள குழந்தையாகவும் வர முடியும் அப்படின்னு சொல்லி விஞ்ஞான ரீதியாக பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வராங்க. ஆக ஒரு தந்தை நல்லபடியாக இருக்க வேண்டும். அதுக்கு உதாரணம் நமக்கு யார் இருக்காங்க? மறுபடியும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இனி குழந்தை கேட்டா அடிப்பாங்க வீட்டுல. ஏன்னா பெரியவங்க வராங்கங்க, சலாமே சொல்ல மாட்டேங்குது, எல்லாம் மத்தவங்க எல்லாம் நம்மளை தப்பா நினைக்கிறாங்க, என்ன வளர்ப்பு வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளை பார்த்த உடனே முந்திக்கிட்டு போய் சலாம் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அப்படின்னு. அதுக்கு அந்த குழந்தைகள் பதில் சொல்லும். அப்போ இப்படிதான் ஒரு தந்தை என்பவன் இருக்க வேண்டும், ஒரு தாய் என்பவள் இப்படிதான் இருக்க வேணும். அதை பார்த்துதான் குழந்தை கத்துக்கும். நீங்க ஐவேளை தொழுகையை நிலைநாட்டுங்க, குழந்தைக்கும் அந்த பழக்கம் வரும். நீங்க தொழுகாம குழந்தைய தொழு தொழுனா எங்கிருந்து தொழுகும்? நீங்க நோன்பு வைக்காம குழந்தைக்கு நோன்பு கூடிய முக்கியத்துவத்தை சொன்னா நம்புமா? எனவே நம்ம முக்கியமான பங்காற்றக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருக்கிறோம். அதனுடைய பொறுப்பை உணர்ந்து நடக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும். பொதுவா நம்ம நம்ம குழந்தைகளுக்கு ஒரு அறிவுரையை சொல்லும் போது அதுக்கு நம்ம தகுதியானவர்களான்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம நோன்பு வச்சாதான் குழந்தை நோன்பு வைக்கும், அது சொல்லக்கூடிய தகுதி நமக்கு இருக்கு. நம்ம தொழுதான் குழந்தைகளை வந்து தொழுதாகணும் அப்படின்னு ஏவக்கூடிய ஒரு கடமை நமக்கு இருக்கு. இது எல்லாமே செய்யாம நம்ம பாட்டு குழந்தைய நீ இப்படி செய், அப்படி செய், இப்படி செய், அப்படி செய்னா எப்படி கேட்கும்? நம்ம முதல்ல நல்லவங்களா இருக்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர் எனக்கூடிய ஒரு பொறுப்பு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பொறுப்பு அல்லாஹ் சுமத்திருக்கான். ஆக கணவன் எனக்கூடிய பொறுப்பு முக்கியமான பொறுப்பு, மனைவி எனக்கூடிய பொறுப்பு முக்கியமான பொறுப்பு, இது போன்ற பல பொறுப்புகள் முக்கியமான பொறுப்புகளா இருக்கான். அந்த அடிப்படையில பெற்றவங்கன்ற பொறுப்பும் முக்கியமான பொறுப்பு. நிச்சயமாக நற்பாக்கியம் என்பது அல்லாஹ்வால் ஏற்படுகின்றது, ஒழுக்கம் என்பது பெற்றோர்களால் ஏற்படுவது. எனவே ஒழுக்கம் உள்ள குழந்தைகளை உருவாக்கக்கூடிய பெற்றோர்களாக, இந்த உலகத்தில் அவர்களுக்கு ஒரு நன்மையை தேடித்தரக்கூடிய பெற்றோர்களாக மட்டும் இல்லாமல் மறுமையிலும் அவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய பெற்றோர்களாக இந்த சமுதாயத்தை அல்லாஹ் மாற்ற வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹும்ம ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா. அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாழ்த்துவதற்கு நாவும் வணங்குவதற்கு தலையும் சிந்திப்பதற்கு அறிவும் செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்முடைய மார்க்கம் நமக்கு ஒரு நல்ல வழியை அமைத்து தந்திருக்கிறது. அந்த வழியில நம்ம பெத்தவங்களை எப்படிலாம் பார்த்துக்கணும், நம்ம பெத்தவங்களுக்கு என்னென்ன கடமைகளை செய்யணும், நம்ம பெத்தவங்களுக்கு இந்த கடமைகள்லாம் செய்யலைன்னா எப்படிப்பட்ட கஷ்டத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்றது திருக்குரான்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அறிவிப்புகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்க போறோம். அந்த அடிப்படையில முதல் திருக்குரான்ல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் எனக்கு இணை வைக்காதீங்க, உங்களை பெற்றவர்களுக்கு நீங்கள் நன்றி செய்யுங்கள். ஏன் அப்படின்னா, நீங்கள் கருவுற்றிருக்கும் போது தாய் கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை தாங்கிட்டு உங்களை சுமந்திருக்கா. அதுக்கப்புறம் நீங்க பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பால் ஊட்டுறால, அது எவ்வளவு பெரிய கஷ்டம், அதை மறக்கடிக்க வைக்கிறா. அதனால நீங்க வந்து உங்களுடைய பெத்தவங்களுக்கு நீங்க நன்றி செய்ய வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் ஒரு நல்ல உபதேசமாக மனிதர்களுக்கு தந்திருக்கிறான். அது அல்லாஹ்வே திருக்குரான்ல மிக அழகாக சொல்றான். இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், சாதாரண விஷயமா ஒரு தாய் கருவுற்று அதுக்கப்புறம் அதை எந்த பிரச்சனையும் இல்லாம பாதுகாத்து குழந்தைய பிறக்க வச்சு அதுக்கப்புறம் குழந்தைய பால் ஊட்டுற வரையும் என்னென்ன மருத்துவ ரீதியாக பிரச்சனைகள் வருகின்றன. ஒண்ணு, முதல்ல வாந்தி. எத்தனை வாட்டி வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க, எவ்வளவு கஷ்டங்க அது. இப்படி பல முறை வாந்தி எடுத்து தன்னுடைய சக்தியை இழந்து இழந்து உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பாக்க அல்லாஹ் தாயை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறானே, அதுக்கு நம்ம நன்றி சொல்லணுமா வேண்டாமா? மேலும் என்ன வருது, ரத்த சோகை. இன்னைக்கு உலகளாவிய தாய்மார்கள் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்குன்னா, ஒரு குழந்தைய கருவுற்று இருக்கும் போது ஏற்படுகின்ற ரத்த சோகை, குழந்தை பிறந்து ரெண்டு வருஷம் ஆகுதான் அந்த தாய் இழந்த ரத்தத்தை சரி செய்வதற்கு ரெண்டு வருஷம். ஒரு உடம்புல ரத்த சோகை வந்தாலே போதும் பல பிரச்சனைகள் தானாகவே வரும். இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை தன்னுடைய குழந்தைக்காக தாய் சுமந்து கொண்டிருக்கிறாள். அடுத்து என்னன்னா பிபி ஏறி போயிடும். நிறைய பிரெக்னன்ட் மதர்ஸ் கருவுற்று இருக்கிற தாயை பாத்தீங்கன்னா கை கால்லாம் வீங்கி முகம்லாம் வீங்கி கேட்டா பிபி கூடிச்சுங்க அப்படின்னு. அது எவ்வளவு பெரிய கஷ்டம். மேலும் சுகர் நிறைய பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க பிரெக்னண்டா இருக்கும்போது டயபிட்டிஸ், சக்கரை நோய் எனக்கூடிய நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
இன்னும் சொல்ல போனா அந்த லேபர், குழந்தைய பெத்து எடுக்கும் போது இருக்கின்ற வலி இருக்கே, உயிர் போய் உயிர் வர வலி, அந்த அளவுக்கு வேதனையை தன்னுடைய தாய் தன்னுடைய குழந்தையின் சிரிப்புக்காக, தன்னுடைய குழந்தையின் பாதுகாப்புக்காக தாங்கி கொண்டிருக்கிறாளே. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வலிக்கெல்லாம் சமமாக ஈடாக நீங்க என்ன செய்றீங்க? அல்லாஹ் சொல்றான், இதுக்காக தான்ப்பா நீங்கெல்லாம் நன்றி செய்யணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் பால் ஊட்டுகிறாள், தன்னுடைய ரத்தத்தை பாலாக உணவாக அந்த குழந்தைக்கு தருகிறாளே, அதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? உலகம் என்பது வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு ஒரு தாயும் குழந்தையும் போதும். நம்ம குழந்தையா இருக்கும்போது படுத்த படுக்கையா இருக்கிறோம், நினைச்ச நேரத்துல நம்முடைய இயற்கையை நிறைவேற்றுறோம். அது தாய்க்கு கஷ்டமாக இருக்கு, அந்த நேரத்துல கஷ்டப்படுறது இல்ல, குழந்தையுடைய அசிங்கத்தை சுத்தம் செய்யறா. அது மட்டும் இல்ல, இரவு பூரா ஒரு மணிக்கு பசியில அழுகிறோம், தன்னுடைய தூக்கத்தை மறந்து தன்னுடைய வலிகள்லாம் தாங்கி கொண்டு உணவை கொடுக்கிறா. அப்படிப்பட்ட நிலைமை தான் பிற்காலத்துல பெத்தவங்களுக்கு வருது. முதுமை அடைஞ்சு அவங்க கஷ்டப்படக்கூடிய நேரத்துல அவங்க படுத்த படுக்கையாயிடுறாங்க. அந்த நேரத்துல அவங்களால தன்னுடைய இயற்கையை முழுதாக பூர்த்தி செய்ய முடியல, இயற்கையான தேவைகளை அவங்களால செய்ய முடியல. அந்த நேரத்துல குழந்தைகளாக நம்ம என்ன பண்றோம்? அவர்களுக்கு அந்த நேரத்துலதான் இன்னும் கஷ்டத்தை கொடுக்கிறோம். என்னது இது இழுத்துட்டு கிடக்குறாரு, இருக்கிற வேலை போதாதுன்னு இவர் வேற அப்படின்னு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட உறவாக இந்த உறவு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். மேலும் இந்த மனிதர்களுக்கு உபதேசம் சொல்லும் போது நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களோடு கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு நிந்தனையாக சீ என்ற வார்த்தையை கூட சொல்ல வேண்டாம், அவர்களை வெருட்டவும் வேண்டாம், அவர்களிடம் நீங்கள் கண்ணியத்தோடு தன்னுடைய குரலை தாழ்த்தி கொண்டு பேசுங்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நாட்டுல, உலகத்துல, சமுதாயத்துல முதியோர் இல்லங்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. அதுக்கெல்லாம் தீர்வு எங்க? திருக்குர்ஆன்ல, திருமறையில அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்படிப்பட்ட நிலைமைகள், விரட்டி விட்டுறோம், கஷ்டத்தை கொடுக்கிறோம். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா போதும், தாய்க்கு செய்ய வேண்டிய தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அறவே மறந்துடுறோம். நிச்சயமாக மனைவிக்கு ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான், அதுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த புது உறவுக்காக நம்முடைய பழைய உறவை உதாசீனப்படுத்துவது என்பது மார்க்கத்துல அனுமதிக்கப்படாத விஷயம். இந்த அடிப்படையில ஒரு ஹதீஸை நம்ம பார்ப்போம்.
ஒரு மனிதர் சக்ராத்தான நிலைமையில உயிர் பிரியும் தருவாயில இருக்காரு. அப்போ சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் இவர் கலிமா சொல்லட்டுமே, இவர் கலிமா சொல்லட்டுமே அப்படின்னு சொன்னா மத்த எல்லா விஷயத்தையும் பேசுறாரு, ஆனா கலிமா சொல்ல முடியல. இந்த செய்தி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டுது. உடனே சிறந்த சஹாபாக்களை அனுப்புறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அனுப்பி அவங்களுக்கு போய் கலிமா சொல்ல வைங்க அப்படின்னா அந்த நேரத்திலயும் ஒன்னும் சொல்ல முடியல. அலி ரலியல்லாஹு தஆலா அனுப்புறாங்க, அவங்க போய் கலிமா சொல்ல முடியல. திரும்ப இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசிக்கிறாங்க, ஏதோ ஒரு பண்ணி இருப்பாரு, அதனாலதான் இவரால கலிமா சொல்ல முடியலன்னோடனே அவருக்கு தாய் இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா ஆமா ஒரு தாய் இருக்காங்க அப்படின்னோடனே சரி நான் அந்த தாயை பார்க்கணும், கூப்பிட்டு வாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வர எண்ணத்தை பாருங்க. தன்னுடைய உம்மத்துல ஒருத்தர் எந்த சின்ன காரணத்துக்காகவும் நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக எந்த அளவுக்கு அக்கறையை காட்டிய மாநபி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானாகவே அந்த தாயை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு கேட்கிறாங்க, உங்களுடைய மகன் இதுல பாக்கணுங்க, இந்த சின்ன விஷயத்துக்காக அவர்களுடைய உம்மத்துல வர ஒரு நண்பர் ஒரு தோழர் நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக தானாகவே போய் தாய்கிட்ட கேட்கிறாங்க, அந்த மனிதர் உங்களோடு நல்லபடியாக நடந்துகிட்டாரா அப்படின்னு அந்த தாய் சொல்றாங்க, என்னோட பையன் நல்லவனா இருந்தான், என்னை நல்லபடியா பாத்துக்கிட்டான், எப்ப கல்யாணம் ஆகுற வரையும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, மறந்துட்டான், என்னை ஒழுங்காவே பாத்துக்கல அப்படின்னோடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அவங்கள நீங்க மன்னிச்சிட்டீங்களா அப்படின்னா, இல்ல இல்ல, அப்போ அவனுக்கு நரகம் தான், கண்டிப்பாக நரகம் தான் அப்படின்னு.